அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், நம்ம கலெக்டர் காரண்யா அந்த சுடுகாட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேங்களா, ரெண்டுமே ஸ்கின் இன்ஃபெக்ஷனோட. இவன் பேர் சிட்டு, அந்த கருப்பு வெள்ளை சேர்ந்தவன் பேர் மல்லி, சிட்டு மல்லி இவங்க பேர். இவங்க மூணு பேர்த்தையும், அதாவது கலெக்டர் காரண்யாவுக்கு ஏற்கனவே ஒரு ஊசி போட்டுட்டேன். 15 நாள் கழித்து போட வேண்டிய ஊசி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஏன்னா வேலை நடந்தனால. இன்றைக்கி மூணு பேர்த்தையும் எடுத்துகிட்டு போய் மூணு பேர்த்துக்குமே இந்த ஸ்கின் இன்ஃபெக்ஷனுக்காக ஊசி போட்டு வந்துட்டேன். இது வந்து நம்ம ஜிஹெச்சில் போட்டால் நல்லா கேட்கும். ஏன் தெரியுங்களா? நம்ம காமாட்சிக்கு நான் 4 ஊசி போட்டு தான் காமாட்சி எப்படி இருக்கான்னு பார்த்தீங்களா, அப்படியே குண்டு பண்ணியாட்டம் இருக்கிறா. அதே மாதிரி இவங்களும் நல்லா ஆயிடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் கொண்டு போய் அங்கேயே போட்டு வந்துட்டேங்க. இவர் டாக்டர் பாலமுருகன் சார் நம்மளோட ஃபேவரட் டாக்டரு. நல்லா பார்ப்பார், நம்மளுக்கு நல்ல மரியாதை கொடுப்பாரு. நிறைய மெடிசன்ஸ் எல்லாம் சார் எனக்கு அடிக்கடி தருவாருங்க. ஏன்னா அவருக்கு ஃப்ரீயாக வர மெடிசனை நான் ஸ்ட்ரீட் டாக் பார்க்கறனால எனக்கு கொடுப்பாரு. இவ பேர் தான் மல்லி. இவளுக்கு தான் நிறைய ஸ்கின் இன்ஃபெக்ஷன் இருக்குது. இவளுக்கு 2 ஊசி போட்டிருக்கு, சரியாக போயிருன்னு சொல்லியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.